Hi friends, very good morning. Welcome to Seetha's channel. நம்ம அந்த மாம்பழம் சொல்லியிருந்தோம்ல, நம்ம வீட்டு மாம்பழம் வந்து ரொம்ப புளிக்கும், அது ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த மாதிரி பழுத்தா உள்ளுக்குள்ளே நார் நாராக வரும், அங்கங்கே ஏதோ அரிசிக்குள்ளே பழுக்க வச்சா எப்படி ஒயிட் ஒயிட்டாக பேட்ச் பேட்சஸாக வருமோ அந்த மாதிரி நடுப்புற நடுப்புற இருக்கும். பட் இந்த தடவை என்ன ஆச்சரியமோ என்னவோ தெரில, சில பழங்கள் நல்லாவே இருந்தது. புளிச்சுது, புளிக்காமல் இல்லை, ஆனால் பரவாயில்ல, மேனேஜ் சாப்பிட்ற அளவுக்கு மேனேஜ் பண்ண முடிஞ்சது. கொஞ்சம் சர்க்கரை போட்டு பால் ஊற்றி மில்க் ஷேக் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். அது சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் புளிப்பு சுவையோடு கலந்த இந்த நம்ம ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னரோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாவே இருந்தது. நாங்கள் இது எல்லாமே அதுவாக பழுக்கலை, அரிசிக்குள்ளே வச்சு தான் பழுக்க வச்சோம். பழுக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த கதுப்பை மட்டும் டெய்லி எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோம். கொஞ்சம் கொஞ்சம், அதனால நிறையா சாப்பிட முடியாது, ஒரு பீஸ் தான் சாப்பிட முடியும், ஏன்னா பல்லு கூச்சம் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் அந்த கொட்டை அந்த சதைப்பத்து அப்படியே நான் ஒரு இதில் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் அதெல்லாம் அந்த ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ளஷ்ஷை நல்லா கையால் மேஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா அரைச்சி ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஈவினிங் டைமில் கொடுத்தேன். ரசித்து சாப்பிட்டாங்க, நல்லா தான் இருந்தது. ஒரு சின்ன அப்டேட், ஏன்னா நான் புலம்பிகிட்டு இருந்தேன் நல்லாவே இல்லைன்னு. ஸோ இது நல்லா வந்துச்சு இந்த இடம். நீங்கள் சொன்ன அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்தோம், நல்லா வந்தது. அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.